என் பேர் வினோத். நான் இந்த ஊரோட மருமகன்.
மருமகன்.
ஸோ
அதுக்கே ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும், அதுக்கே ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். இந்த ஊரோட மருமகனை வந்து நமக்கு சொல்றதுக்கு பெரிய விஷயம் இல்லையா? ரைட், சொல்லுங்க.
இந்த ஒயிலாட்டம் வந்து நான் இப்போதான் மொதல் வாட்டி நேரில் பார்க்குறேன். எப்பவுமே அந்த வீடியோஸ் இன்ஸ்டா இதில் தான் பார்ப்பேன். மொதல் வாட்டி நேரில் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது, நம்மளும் இதில் வந்து இருந்திருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
நல்லா கை தட்டுங்க. அதாவது நம்ம சுத்தி மத்தவங்க பார்க்கணும்.
எனக்கு சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி இவங்களெல்லாம் பார்க்கும்போது கூட ரொம்ப ஆசையாக இருந்தது. அந்த பாட்டு பாடுறது, ஸ்லாங்ல இருந்து, மோளம் அடிக்கிறவங்கல இருந்து ஒவ்வொருத்தருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இது பண்ணியிருக்கீங்க. ப்ளஸ் சொன்ன மாதிரி 48 நாள் டெய்லியுமே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசல்ட் தான் எனக்கு தெரிஞ்சது. ரொம்ப ஆசையாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் நம்மளும் அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு பார்க்கலாம் கண்டிப்பாக.
நல்லா கை தட்டுங்க.
ரொம்ப thanks எல்லாத்துக்கும்.
நன்றி.
ஒரு பெரிய திருவிழா மாதிரி நடத்திட்டீங்க சார். ரொம்ப நன்றி. இதை நடத்தின எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
நல்லா கை தட்டிருங்கம்மா. நல்ல வரவேற்பு கொடுங்க. நன்றி. ஏன்னா இந்த வெளிநாட்டுல இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி கெட்டப்ல வருவாங்க. அதனால பாக்குறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கு. அப்படிதான் வெளிநாட்டுங்களா நீங்க? வெளிநாடு இங்கதான். ஆனா பரவாயில்ல, ரொம்ப நல்லா கியூட்டா இருக்காரு, அழகா இருக்காரு. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா நம்மளை பத்தி பெருமையா பேசியிருக்காரு.